இன்னைக்கான விவசாய ரெசிபி பார்த்துருவோம்.
தெரிஞ்சது இன்னையோட மஞ்சளுக்கு வந்துட்டு எட்டு மாதம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எட்டு மாதம் ஆக போகுதுன்னா அடுத்த ரவுண்டு வந்துட்டு ட்ரிப்பில் வந்துட்டு மருந்து விட வேண்டியது இருக்குங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இன்றைக்கி வந்துட்டு எந்த தப்பும் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் முன்கூட்டியே வந்துட்டு ஃபில்ட்ரு கில்டரை வந்துட்டு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு மாட்டுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணி கடைசியில் அந்த ஃபில்ட்ரு அடைச்சிருந்தது எல்லாத்தையும் வந்துட்டு க்ளீரி தூசி தும்பட்டை எல்லாம் க்ளீன் பண்ணி தூக்கி வீசிட்டு சரின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு ஃபில்டரை மாட்டிட்டாங்க. இன்றைக்கி என்னென்ன மருந்து விட போகிறோம்னா, மஞ்சளுக்கான குக்கிங் ரெசிபி இன்றைக்கி பார்த்துருவோமா? மைக்ரோ நியூட்ரியன்ட் இது வந்துட்டு கேட் வாலுக்கு ரெண்டரை லிட்டர், அதாவது கேட் வாலுக்கு ஒரு லிட்டர். நம்ம வந்துட்டு ரெண்டு ரெண்டு கேட் வால் விடுறதுனால ரெண்டரை லிட்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெல்லு, இது வந்துட்டு இது என்ன ஜெல்லுன்னா Green Magic gel. இது வந்துட்டு ட்ரிப்புக்காக வந்துட்டு ஸ்பெஷலாக வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே வந்துட்டு பயோ தான். இது என்னடான்னா கருப்பு கண்ணம் கரையன்னு இருந்துச்சு. இது வந்துட்டு கொட்டி பார்த்தேன், கொட்டவும் முடியல. நீங்களே பாருங்கள், அதில் கொட்டி ரொம்ப ட்ரை பண்ணேன், ஆனால் உழுகலை. சரின்னு சொல்லிட்டு இது வேலைக்காகாது அப்படின்ட்டு ஒரு டப்பாவை எடுத்து அதிலேருந்து வாரி போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு கேட் வாலுக்கு பார்த்தீங்கன்னா அரை பக்கெட்டு அந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு கேட் வாலுக்கு அரை பக்கெட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம். இது வந்துட்டு நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங். மீன் அமிலம் வந்துட்டு நம்ம வீட்டிலே செஞ்சு எப்போல்லாம் வந்துட்டு ட்ரிப்பில் ஏதாச்சும் விடுறோமோ அப்போல்லாம் வந்துட்டு ஒரு கேட் வாலுக்கு ஒரு லிட்டர் வந்துட்டு மீன் அமிலம் விட்டுருவாங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுக்காக கலக்கி ஒரு ரவுண்ட் எல்லாத்துக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் கேட் வாலெல்லாம் மாற்றி மாற்றி அடுத்த ரவுண்ட் விட்டுட்டு இன்றைக்கி அந்த வேலை முடிஞ்சுதுங்க. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.